ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே திருவண்ணாமலை இருந்துதான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கிற பேர்ல உங்களுடைய கோரிக்கை மனுக்களை வாங்கி ஆட்சிக்கு வந்ததும் 100 நாள்ல தீர்த்து வைக்கிற பயணத்தை தொடங்கினேன். ஆட்சிக்கு வந்தது முதல் நாள அதுக்குன்னு ஒரு தனித்துறையை ஏற்படுத்தி அதற்குன்னு ஒரு அதிகாரியை நியமித்தோம். வாக்களிச்சவங்க மட்டும் இல்ல, வாக்களிக்காதவங்களும் பாராட்டும் ஆட்சியை நடத்துவேன்னு அன்றைக்கு நான் வாக்குறுதி அளித்தேன். அதை நான் செஞ்சிருக்கேன். அதை செஞ்சிருக்கேனா இல்லையா சொல்லுங்க. அதை நான் செஞ்சிருக்கேனா இல்லையா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நீங்க மட்டும் இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல பல போடக்கூடிய பதிவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் திமுக ஆதரவு இல்லதான், ஆனாலும் நான் முதல்வன் உண்மையாக இந்த ஆட்சியுடைய சிறந்த திட்டம், இதை பாராட்டாம இருக்க முடியாதுன்னு ஒரு கமெண்ட் வருது. அதே போல இன்னொருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எப்பவுமே திமுகவுக்கு வாக்களிச்சது இல்லை, ஆனா கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளை பெரிய முன்னேற்றத்தை பார்க்கிறேன், நிறைய சாதனைகளை செய்யறாங்க, காலை உணவு திட்டம் மாதிரி ஒரு திட்டம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட வரல, இன்னும் எத்தனை ஆண்டு ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநில உரிமையை விட்டுக் கொடுக்காம இருக்கிறத அதை பற்றி குறிப்பிட்டு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பாராட்டி எழுதுறாங்க. ஏன் தொகுதி மறுசீரமைப்பு வந்தா தமிழ்நாட்டோட ஜனநாயக வலிமை குறையும், திமுக அரசு தான் இந்தியா முழுக்க தலைவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி போராடுறாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இப்படி திமுகவுக்கு இதுவரை வாக்களிக்காத மக்கள்கிட்ட கூட நல்ல பேரை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி எடுத்திருக்கு. ஆனா ஒன்றிய பாஜக அரசு இதுக்கு அப்படியே தலைகீழாக நடக்குது. பாஜக ஆதரவாளர்கள் இந்த ஒன்றிய அரசை கல்வி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ எத்தனை நாள் கலந்த பெட்ரோல், தலைநகர் டெல்லியை மூச்சு திணற வைக்கக்கூடிய மாசடைந்த காற்று, இந்திய ரூபாய் மதிப்பு வரலாறே காணாத வீழ்ச்சி, பாஜக அரசுகள் கட்டுகிற கட்டடங்கள் மேம்பாலங்கள்லாம் கொஞ்ச நாள்லயே இடிஞ்சு விழுது.